ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் பண்ணி வை நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. அது மட்டும் இல்ல, மனுஷருடைய அகங்காரத்திற்கு அவர்களை உமது சமூகத்திலே மறைவில் மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். அல்லேலூயா. நன்மை யாருக்கு தேவன் நன்மையை கொடுக்கிறாரு? ஆஹ் நன்மை செய்யதான் தேவன் விரும்புகிறார். நம்ம விசுவாசிக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் அவர் நன்மை செய்கிறார். நீங்க இயேசு இயேசு கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கலிலேயா முழுவதும் சுற்றி வந்தார். எப்படின்னா நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் அப்படின்னு தான் வசனம் இருக்கு. இப்போ தேவன் நன்மை செய்யும்படி விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில, உங்க உறவு வாழ்க்கையில, உங்க தலைமுறையில, உங்க வம்சத்தை யாவரை யாவருக்கும் அவர் நன்மை செய்யவே விரும்புகிறார். யாருக்கு நன்மை செய்கிறார்? ஒன்று, அவருக்கு பயந்தவர்களுக்கு. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்தவரிடத்துல ஞானம் உண்டு. கர்த்தருக்கு பயப்படுற திட நம்பிக்கை உண்டு. கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதர்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவது, கர்த்தரை நம்புகிறவர்கள். ஒன்று, கர்த்தருக்கு பயந்தவங்க. ரெண்டாவது, கர்த்தரை நம்புறவங்க. ரெண்டு, கர்த்தருக்கு பயப்படணும், கர்த்தரை நம்பணும். இப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் நன்மை செய்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி எட்டு பார்த்தோம்னா, சாரி நூற்றி இருபத்தி எட்டு பார்த்தோம்னா, ஆஹ் இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படும் ஆசீர்வதிக்கப்படுகிறான் என்று சொல்லுகிறது. ஆஹ் நீங்க ஏசாயா இருபத்தாறுல போனீங்கன்னா, உம்மை நம்புகிறவர்கள் நீங்க மிகுந்த சம் சந்தோஷத்தோட வைக்கிறீங்கன்னு வாசனம் சொல்றேன், வாசிக்கிறேன். ஆஹ் வாசிச்சிருவோமே அதை. ஏசாயா இருபத்தி ஆறு மூணு படிக்கிறேன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோட காத்துக்கொள்வீர். அப்போ நம்புறவங்க, பயப்படுறவங்க, தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு அவர் நன்மை செய்கிறார். தேவனை நம்புகிறவர்களுக்கும் அவர் நன்மை செய்கிறார். பூரண சமாதானத்தை கொடுக்க. அப்போ கர்த்தருக்கு பயப்படும் பயமும் கர்த்தரையே நம்பி இருக்கிற நம்பிக்கையும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் நன்மையை கொண்டு வரும், சந்தோஷத்தை கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும், பூரண சமாதானத்தை கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, எத்தனை பிரச்சனைகள் எதிராக வந்தாலும் கர்த்தர் தம்முடைய கூடாரத்தில் ஒளித்து வைத்து பாதுகாத்துக் கொள்வார். ஏன்னா யாருக்கு இது கொடுக்குறாரு? கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு, கர்த்தரை நம்புறவனுக்கு. ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மையே நம்புகிறோம், உமக்கே பயப்படுகிறோம், எங்களை கைவிடாதிருங்கப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் பார்க்கிறார்களே, கேட்கிறார்களே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் உம்மையே நம்பி இருக்கிறாங்க, உமக்கே பயப்படுகிறார்கள். நீங்க அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களை கைவிடாதிருங்க, அவர்கள் மேல் உம்முடைய தயவு இறங்கட்டும், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Bye bye.